ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் நாற்பத்தாறு. தொகுதி ஐந்து. பிராணாயாமம். பாடல் ஐநூற்று ஐம்பத்தி மூன்று. ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும். காற்றைப் பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை. காற்றைப் பிடிக்கும் கணக்கறிவாளர்கள் கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. பொருள்: இரு நாசி வழியாகவும் காற்றை ஏற்றியும் இறக்கியும் செய்யும் பிராணாயாமம் உடலுக்கு புத்துணர்வை அளிக்கும். காற்றை தன்னுள் அடக்கி காற்றை வெளிவிடும் கால அளவை சரியான முறையில் பயன்படுத்துவோர் இல்லை. கால அளவை சரியான முறையில் பயன்படுத்துவோராயின் மரணத்தை வெல்லும் ஆற்றல் பெற்றவராவர். இதனை உணர்த்தவே சிவபெருமான் யமனை உதைக்கின்றவாறு குறிப்பிட்டப்பட்டுள்ளது. Meaning: Pranayam, which is the practice of raising and lowering the air through both nostrils, refreshes the body. There are those who hold the air in themselves and exhale it in the right way. If they use the right way, they have the power to overcome death. To illustrate this, Lord Shiva is described as kicking Yam. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.